பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் Udaya kumar. ஒரு சிறுவன் ஜப்பானில் பிறக்கும் போதே இடது கை இல்லாமல் பிறக்கிறான். அப்படி அவன் பிறந்தாலும் அவனுக்கு உள்ளே ஒரு அலாதியான ஒரு ஆசை என்னவென்றால், அவன் எப்படியாவது ஜூடோ என்கிற சண்டை பயிற்சியை கற்க வேண்டும் என்று போய் கேட்கிறான். கற்றுக் கொடுப்பார்களா என்ன? என்ன சொல்கிறார்கள் என்றால், உனக்கு இது சரிப்பட்டு வராது, நீ சென்று வா, வேற எதனா கற்றுக்கோ, வேற என்ன கற்றுக் பழிச்சுக்கோன்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பயிற்சியாளர் பல பேர்கிட்ட போகிறான், எல்லாருமே நிராகரிச்சிடுறாங்க. கடைசியில் ஒருத்தர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் என்ன பண்றாரு, கஷ்டப்பட்டு இவனுக்கு ஒரே ஒரு ஸ்ட்ரோக் மாத்திரம் எப்படி அடிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்த பிறகு என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது போதும் உனக்கு, நீ போயிட்டு வா அப்படின்றாரு. இவனுக்குள்ள ஒரு சந்தேகம், ஜூடோ இவ்வளோ பெரிய கலை, இவர் என்னமோ ஒரே ஒரு ஸ்ட்ரோக் சொல்லி கொடுத்து நம்மளை போயிட்டு வான்னு சொல்றாருன்னா சந்தேகத்தை கேட்குறான். இல்லை இல்லை, இது ஒரு ஸ்ட்ரோக் உனக்கு போதும், இதை நீ கற்று தேர்ந்தனாவே நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கமாக பேசி அனுப்புறாரு. இவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்தாலும் பயிற்சியாளரை எதிர்த்து எதுவும் பேசக்கூடியது இல்லையா? அதனால என்ன பண்றான்னா, அந்த ஸ்ட்ரோக்கை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன போட்டியில கலந்துக்கிறான். கடைசியில பார்த்தா அவன் ஜெயிக்கிறான். அந்த ஒரு கையை வச்சுட்டு அவன் ஜெயிக்கிறான் அந்த ஸ்ட்ரோக்கை வச்சுக்கிட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றான், அதே ஸ்ட்ரோக்கையே பண்றான், அதே ஸ்ட்ரோக்லேயே அவன் ஜெயிக்கிறான். இப்படி ஜெயிச்சு வரும்போது பெரிய போட்டி ஒன்று வருது. அதில் குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனல் சொல்லிட்டு ஃபைனல் வரைக்கும் வந்துடுறாங்க. வந்துட்ட பிறகு எதிராளி என்ன செய்யறான்னா, அவன் பெரிய பலசாலி, அந்த ஜூடோ கலையில் அவன் ரொம்ப வல்லுனர் அப்படின்னு சொல்லலாம். அவன் என்ன பண்றான்னா, இவங்கிட்டயே நான் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருக்க கவசம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறான். இவனை நான் அலைக்க சாப்பிட்டுருவேன் ஒரே அடியான்னு சொல்லி. இவன் தன்னம்பிக்கையோட அவன் கூட ஃபைட் பண்றான். பண்ணும்போது எதிர்பாராத விதமா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஜெயிச்சிடுறான். யாரு? நம்மாள். அப்புறமா வந்து இவனுக்கே ஒரு ஆச்சரியம், எப்படி ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு பயிற்சியாளர்கிட்ட வந்து கேட்குறான், நான் அன்னைக்கு உங்களை சந்தேகப்பட்டேன், ஆனால் எப்படி என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த ஒரே ஒரு ஸ்ட்ரோக் மட்டும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, இது வரைக்கும் எனக்கு புரியல அது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் புரியல தான், இப்போதான் அதனோட சீக்கிரட்டை உடைக்கிறாரு அவர். என்ன சொல்றாருன்னா, நான் சொல்லி கொடுத்த ஸ்ட்ரோக்கை அவன் தடுக்கணும்னா உன்னோட இடது கையை தான் பிடிக்கணும் அவன். ஆனால் உனக்கு இடது கை இல்லை, அதனால அது பிடிக்க முடியாத நேரத்தில் அவங்க தோத்து தான் போவாங்க. இதை நான் தெரிஞ்சுதான் அந்த ஒரு முக்கியமான ஸ்ட்ரோக்கை உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்ன கதையில இருந்து நம்ம கிட்ட இருக்கிற குறை, அது குறையா நினைக்காம எதிராளி வந்து நம்ம பலம் எதுவோ அது தெரிஞ்சு நமக்கு கைட் பண்றாங்க பார்த்தீங்களா? அது உலகத்திலேயே ஆனந்தம் அல்ல, பேரானந்தம். அவர்கள் மிகவும் போற்றப்பட வேண்டியவர்கள் என்று கூறி இந்த செய்தியோடு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் பில்லா ஸ்டைல் என்ற ஹேர் ஸ்டைலிஸ்ட், நமது ஆவடி பசுமை பூங்காவின் பிரதான வாயிலின் எதிரே இருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.